எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் R. Boomija பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளோட பதிவில் ஸ்ரீமத் பாகவதம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். கொஞ்சம் இடையில ஒரு சின்ன இடைவெளி வந்துடுத்து. சின்ன இடைவெளின்னு நம்ம வச்சுக்கணும், ஏன்னா அது கொஞ்சம் பெரிய இடைவெளியாகவே இருந்தது. கொஞ்சம் அடியனுக்கு உடல்நல குறைவும் இருந்தது, அடியனோட ஃபோனும் கொஞ்சம் ரிப்பேராக இருந்ததுனால பதிவுகள் நம்மளால் தொடர்ந்து போட முடியல. பகவான் அனுகிரகத்தால் இப்போ எல்லாம் சரியாக இருக்கிறதுனால இந்த பதிவுகள் நம்ம தொடர்ந்து நம்ம போடுறதுக்கும் பகவானோட அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டு இன்னிலேருந்து அடியேன் பதிவுகள் போடுறதுக்கு பகவானோட ஆசீர்வாதத்தால் ஆரம்பிச்சிருக்கேன். எல்லா நிறைய பேர் அடியன்கிட்ட கேட்டிருந்தா என்னால் பதில் போட முடியல. இப்போ நம்ம பாகவதத்துக்குள்ளே பிரவேசம் பண்ணலாம். இதுக்கு முன்னால் உள்ள பதிவுகள் நம்ம அனுபவிச்சுட்டு இருந்தோம். மார்க்கண்டேய மகரிஷி எந்த விதமான ஆசைகளும் இல்லாமல் இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, விஷ்ணு மாயை அப்படின்னா எப்படி இருக்கும், அதை எப்படி இருக்கும்னு பார்க்கணும், அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்ததாம். அதனாலேயே அவர் பகவானை நோக்கி தபஸ் பண்ணுறார். பகவானும் நர நாராயண ரூபமாக மார்க்கண்டேயனுக்கு காட்சி கொடுத்து இந்த விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறார். அது எப்படின்னு மார்க்கண்டேயர் பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் அவரோட ஆசிரமத்திலேருந்து அவர் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஆசிரமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நதிக்கரையில் மிகப்பெரிய வெள்ளம் திடீர்னு எங்கேருந்தோ வெள்ள பெருக்க அப்படி ஜலம் பெருக்கெடுத்து ஓடுறது. பிரளய காலத்தில் வெள்ளம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்க, எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு அந்த வெள்ளத்தில். மார்க்கண்டேய மகரிஷியும் அந்த வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகப்படுறார். ஆனால் அவருக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படலை. அந்த ஜலத்துக்குள்ள அவர் மூழ்கவும் இல்லை, அவருக்கு எந்த விதமான களைப்பும் இல்லை. ஆனால் ரொம்ப தூரம் அப்படியே வந்ததுனால கொஞ்சம் அசதியாக இருக்கு. அப்போதான் ஒரு இடத்துல பார்க்குறாராம், ஒரே ஒரு மேடு இருக்கு, மேடான ஒரு பகுதி, அங்கே மட்டும் ஜலம் சூழாமல் இருக்கு. அந்த மேட்டு பகுதியில் ஒரே ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கடியில் அழகான ஒரு காட்சி. அந்த ஆல் இலை இருக்கே, ஆலமரத்தோட இலையில ஒரு அழகான குழந்தை படுத்துட்டு அப்படி வர வாவான்னு கூப்பிட்டதாம்.
அப்படி பார்க்கறாராம். யாரு என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்குள்ள அந்த குழந்தை அப்படி ஒரு மூச்சை உள்ள இழுக்கிறதாம். தன்னோட மூச்சை உள்ள இழுக்கிறது. இவ்வளோ நேரம் வெளியில நின்றுட்டு இருந்த மார்க்கண்டேய மகரிஷி அந்த குழந்தையோட மூச்சு காத்தோட சேர்ந்து உள்ள போயிட்டாராம். அந்த குழந்தைக்குள்ள போயிட்டாராம். அழகான ஒரு இடம். குழந்தைக்குள்ள இவ்வளோ பெரிய ரிஷி போக முடியுமோ? அதுதான் பகவானோட செயல். அப்படி அந்த குழந்தைக்குள்ள அவர் போயிட்டாராம். குழந்தையே இத்தினூண்டா இருக்கு. மார்க்கண்டேய மகரிஷி அப்படி உள்ளுக்குள்ள போனால் ரொம்ப இத்தினூண்டா ஆயிட்டாராம். அப்படி பார்க்கறார். இந்த குழந்தைக்குள்ளேந்து வெளியில பார்க்கறாராம். எல்லாம் அவருக்கு தெரியறதாம். என்னெல்லாம் தெரியறதாம்? இத்தனை நேரம் அடிச்சுண்டு போகப்பட்ட நாடுகள், நகரங்கள், அப்படி ஆகாசத்தையே மூடி இருந்ததே அந்த ஆழி பேரலை, அது விலகி ஆகாசம் தெரியறது, மண் தெரியறது, பாதாள லோகம் தெரியறது, கிராமங்கள், குளங்கள், தீவுகள், துவீப கற்பங்கள்னு எல்லாம் வரிசையா தெரியறதாம். இந்த குழந்தைக்குள்ளேந்து இவர் வெளியில எவ்வளோத்தையும் பார்க்குறார். அது மட்டும் இல்லை, அப்படியே வரிசையா அந்த காட்சி வந்துட்டே இருக்கு. அப்படி வந்து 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 எல்லா இடங்களும், பூலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் தெரியறது. அதுல தன்னோட ஆசிரமம் இருக்கே, இமயமலை சாரல்ல இருந்த தன்னோட ஆசிரமம், அதுல அதுக்கு அந்த வெளியில இருக்கக்கூடிய நதிக்கரை, இவருக்கு பக்கத்துல இருந்த மற்ற ரிஷிகள், அவளோட ஆசிரமங்கள், அவ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனுஷ்டானங்கள்னு எல்லாம் தெரியறது வரிசையா. என்ன காட்சி இது, என்ன அற்புதம் இது, ஆச்சரியமா இருக்கே, வியப்பா இருக்கேன்னு பார்த்துட்டே இருக்காராம். ஒரே க்ஷணம்தான் இந்த குழந்தை அப்படின்னு மூச்சு அப்படி வெளியில விட்டதாம். அவ்வளவுதான், பொத்துன்னு மார்க்கண்டேய மகர்ஷி வெளியில வந்து விழறார். அப்படி பார்க்கறாராம், யார் இது, இந்த குழந்தை யார் அப்படின்னு பார்க்கறாராம். இந்த குழந்தை இருக்கே, அழகா தன்னோட வலது கால் இருக்கே, அந்த காலோட கட்டை விரலை தன் வாயில வச்சு அப்படி சுவச்சின்னு இருக்கு. அந்த கால் பாதம் இருக்கே, அதை உத்து பார்க்கறாராம். அப்படி அதுல ரேகைகள் தெரியறது. அந்த குழந்தை யாரு, அந்த ரேகைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறது ஒரு பாடல்ல வருது. நம்ம அந்த பாட்டை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா அதோட விளக்கத்தை பார்க்கலாம்.
ಇಕ್ಕು ನೋಡು ರಂಗನಾಥನ ಪುಟ್ಟ ಪಾದವ, ಇಕ್ಕು ನೋಡು ರಂಗನಾಥನ ಪುಟ್ಟ ಪಾದವ, ಸಿಕ್ಕಿದೆ ಶ್ರೀ ಲಕ್ಷ್ಮೀಪತಿಯ ದಿವ್ಯ ಪಾದವ. ಇಕ್ಕು ನೋಡು ರಂಗನಾಥನ ಪುಟ್ಟ ಪಾದವ, ಸಿಕ್ಕಿದೆ ಶ್ರೀ ಲಕ್ಷ್ಮೀಪತಿಯ ದಿವ್ಯ ಪಾದವ. ಇಕ್ಕು ನೋಡು ರಂಗನಾಥನ ಪುಟ್ಟ ಪಾದವ.
ಶಂಖಚಕ್ರಗತ ಪದ್ಮಾಂಗಿತ ಪಾದವ, ಅಂಕುಶ ಕುಲಿಶ ಧ್ವಜ ರೇಖಾಂಕಿತ ಪಾದವ. ಶಂಖಚಕ್ರಗತ ಪದ್ಮಾಂಗಿತ ಪಾದವ, ಅಂಕುಶ ಕುಲಿಶ ಧ್ವಜ ರೇಖಾಂಕಿತ ಪಾದವ. ಪಂಕಜಸನನ ಹೃದಯದಲ್ಲಿ ನಲಿವ ಪಾದವ, ಸಂಕಟಹರಣ ವೆಂಕಟೇಶನ ದಿವ್ಯ ಪಾದವ. ಪಂಕಜಸನನ ಹೃದಯದಲ್ಲಿ ನಲಿವ ಪಾದವ, ಸಂಕಟಹರಣ ವೆಂಕಟೇಶನ ದಿವ್ಯ ಪಾದವ. ಎಕ್ಕು ನೋಡು ರಂಗನಾಥನ ಪುಟ್ಟ ಪಾದವ, ಸಿಕ್ಕಿದೆ ಶ್ರೀ ಲಕ್ಷ್ಮೀಪತಿಯ ದಿವ್ಯ ಪಾದವ. ಎಕ್ಕು ನೋಡು ರಂಗನಾಥನ ಪುಟ್ಟ ಪಾದವ, ಎಕ್ಕು ನೋಡು ರಂಗನಾಥನ ಪುಟ್ಟ ಪಾದವ, ಎಕ್ಕು ನೋಡು ರಂಗನಾಥನ ಪುಟ್ಟ ಪಾದವ. ಆ ಆ.
ரொம்ப அழகான ஒரு பாடல். ஸ்ரீபாதராயர் அப்படிங்கிறவர் எழுதின பாடல். கன்னட மொழியில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் இது. இக்கோனோடு ரங்கநாதனை புட்ட பாதவா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பாரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி சொல்லியிருக்காராம். இந்த பாரு, பெருசாக காட்சி கொடுக்கக்கூடிய ரங்கநாதன் இருக்காரே, அவரோட குட்டி பாதம் இருக்கே, அதை பாரு அப்படின்னு சொல்கிறாராம். சிக்கிதே ஸ்ரீ லக்ஷ்மிபதிய திவ்ய பாதவா. சிக்கிதேனா கிடைச்சாச்சு அப்படின்னு அர்த்தம். நமக்கு கிடைச்சுடுதான். எந்த பாதம் அப்படின்னா லக்ஷ்மிபதியாக இருக்கக்கூடிய பகவானோட பாதமா. பகவான் லக்ஷ்மி தேவி எந்த பகவானோட பாதங்களை பிடிச்சுட்டு இருக்காளோ அந்த பகவானோட அழகான பாதங்கள், திவ்ய பாதங்கள், அது நமக்கு கிடைச்சாச்சு அப்படிங்கிறாராம். ஏன்னா லக்ஷ்மி தேவியே இப்படி காலை பிடிச்சுட்டு இருக்கா அப்படின்னா அந்த பாதங்கள் எவ்வளோ உயர்வாக இருக்கும். அப்போது பகவானோட அனுகிரகமும் கிடைக்கும், லக்ஷ்மி தேவியோட அனுகிரகமும் சேர்ந்து கிடைச்சாச்சு அப்படின்னு அர்த்தமா. அதை கன்ஃபார்ம் பண்ணுறாராம். அந்த காலில் என்ன ரேகைகள் எல்லாம் இருக்குன்னு அடுத்தது சொல்லிட்டு வர, சங்க சக்கர கத பத்மாங்கித பாதவா. சங்கு இருக்கு, சக்கரம் இருக்கு, கதை இருக்கு, பத்மம் தாமரை இருக்கு, இதெல்லாம் வச்சுட்டு இருக்கக்கூடிய பாதங்கள், அந்த ரேகைகள் எல்லாம் இருக்காம் பகவானோட பாதங்கள்ல. அங்குஷ குலிஷ துவஜ ரேகாங்கித பாதவா. அங்குஷம் அப்படின்னா நமக்கு தெரியும், கோடாரி அப்படின்னு தமிழில் சொல்லுவோம்.
அம்பாளோட கையில் கூட இருக்கும் அங்குஷம். குலிஷம் அப்படின்னா பாசம், பாசக்கயிறு, அது அந்த மார்க் கூட இருக்காம். துவஜம் அப்படின்னா கொடி. இதெல்லாம் அந்த கால், குட்டி கால்குள்ளே இவ்வளவும் இருக்காம். சரி, அந்த கால் இருக்கே, அந்த பாதங்கள் இருக்கே, அதை யாரு அப்படி தன்னோட ஹிருதயத்தில் சதா வச்சுட்டு இருக்கான்னா, அடுத்தது சொல்றார், பங்கஜாசன ஹிருதயதல்லி நலிவ பாதவா. தாமரைய ஆசனமா போட்டுன்னு அது மேலே உட்காந்துருக்காரே பிரம்மா. அந்த பிரம்மாவோட ஹிருதயத்தில் எப்போவுமே இருக்கக்கூடிய பாதங்கள் இந்த ரங்கநாதனோட குட்டி பாதங்களாம். சங்கடஹரன வெங்கடேசன திவ்ய பாதவா. நமக்கு ஏற்படக்கூடிய கவலைகள், சங்கடங்கள், தடைகள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய பாதங்கள் எது அப்படின்னா அந்த வெங்கடேஸ்வரனோட பாதங்கள். அந்த பாதங்கள் இந்தோ பார், இந்தோ இருக்கே அப்படின்னு சொல்கிறாராம். இக்கோனோடு ரங்கநாதன புட்ட பாதவா. அந்த குட்டி பாதங்கள் இருக்கே, அதை சதா நம்மளும் தியானம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு எந்த விதமான கவலைகளும் இல்லை, நம்ம எதுலையும் மாட்டிக்கவும் மாட்டோம்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். இப்போ மார்க்கண்டேய மகரிஷி அந்த பாத தரிசனத்தை பார்த்துட்டே இருக்கும்போது அடுத்த ஒரு காட்சி, அடுத்த ஒரு விஷயம் நடக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பாகவதத்தில் சுவாரஸ்யமாக அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமாக எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.